எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Deepavali வந்தாலே வீட்டில் ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ்னு அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் அண்ட் ஸ்நாக் காம்பினேஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ரவா பர்ஃபி ஃபஸ்ட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
rava burfi பண்ணுறதுக்கு நான் இப்போது ஒரு டின் எடுத்திருக்கேன். ஏன்னா அதில் தான் ஊற்றி நம்ம செட் பண்ணணும். சப்போஸ் உங்கள்கிட்ட இந்த மாதிரி டின் இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் உங்கள்கிட்ட ஏதாவது பிளேட், ரவுண்ட் பிளேட் இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து டின்னை க்ரீஸ் பண்ணுறேன். இது க்ரீஸ் பண்ணி இந்த டின்னை ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். ஸோ நம்மளோட டின் ரெடி, இதை எடுத்து நான் வச்சிடுறேன். இப்போ நம்ம பர்ஃபி செய்கிறதுக்கு நல்ல ஒரு ஹெவி பாட்டம் பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஐதர் ஒரு பேன் இல்லைனா ஒரு கடாய், எது உங்ககிட்ட இருக்கோ எது வசதியாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் 1/2 கப் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இது இந்த 125 ml cup measurement. So முதல்ல நம்ம வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சுட்டு நல்லா நெய்யில் நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு வந்து நெய்யில் அப்படியே கம்ப்ளீட்டாக கரைஞ்சிடணும். உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் ரெசிபி என்ன, இல்லைன்னா என்ன மாதிரி ஸ்வீட்ஸ் நீங்கள் நிறைய வீட்டில் செய்வீங்க, உங்கள் பசங்களுக்கு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஸ்வீட்ஸ் என்னன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலை மாவுலேருந்து ஒரு நல்ல அரோமா வரும். நல்லா அந்த வறுத்த வாசனை கொஞ்சம் லைட்டாக வரும் நெய்யோடு கலந்து. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த ரெசிபிக்கு நல்ல நைஸ் ரவையாக எடுத்திருக்கேன். நல்ல ஃபைனாக இருக்கணும். அந்த ரவை தான் நீங்கள் இந்த ரெசிபிக்கு வாங்கிக்கோங்க. அதுதான் பெஸ்ட்டு. உங்களுக்கு ரெசிபி நல்லா வரணும்னா, பர்ஃபி நல்லா வரணும்னா இந்த நைஸ் ரவை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஃபைனாக இருக்குன்னு. சப்போஸ் உங்களுக்கு இந்த நைஸ் ரவை கிடைக்கல, அப்போ கொஞ்சம் பெரிய ரவை தான் இருக்குன்னா மிக்சியில் ஜஸ்ட் ஒரு 2 வாட்டி பல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபைனாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரவையை சேர்க்க போகிறேன். இது 1.5 கப் மெஷர்மெண்ட் அளவுக்கு எடுத்திருக்கேன். போட்ட பிறகு நல்லா ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எப்படி நெய் புசு புசு நல்லா பொங்கி வருது பாருங்கள், சூப்பராக. ஃப்ளேம் லோவில் வச்சு இதை நல்லா நம்ம கிண்டிடணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்துக்கணும். ஸ்வீட்ஸ் பிடிக்கிறவங்களுக்கு இன்னொரு சூப்பரான ரெசிபி ஒன்று இருக்குது. அதை நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி செஞ்சது. அது தேங்காய் திரட்டு பால். சப்போஸ் நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், சான்ஸே இல்லைங்க. அந்த தேங்காய் ஃப்ளேவர்ஸோட பிரமாதமாக இருக்கும். ஸோ இப்போ லோ ஃப்ளேம்லேருந்து லைட்டாக கூட்டியிருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இன்னும் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணணும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தாச்சு. நல்ல ஒரு நல்ல மணமாக இருக்குது, வறுத்த மணம். ஸோ இப்போ நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். ரவையை வறுத்தாச்சு. இப்போ அடுத்தது நம்ம சர்க்கரை பாகு செய்யணும். அதுக்கு ஒரு சாஸ்பேனில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது 250 ml cup மெஷர்மெண்ட்டில் 3/4 கப் எடுத்திருக்கேன். ஸோ இதே 250 ml cup அளவுக்கு 3/4 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதில் நம்ம ஊற்றிடலாம். ஸோ தண்ணி ஊற்றிட்டு ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை முழுசாக கரைஞ்சிருச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஸ்டிக்கி பதம் வரணும், லைட்டாக அந்த ஒட்டுற பதம் வரணும். சர்க்கரை பாகு வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ லைட்டாக அந்த மாதிரி ஒட்டுற பதம் இருந்தால் போகிறோம், கம்பி பதம் வர தேவையில்லை. லைட்டாக ஒட்டுற பதம் வந்துருச்சுனாலே நம்ம வந்து ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்க்கரை பாகை எடுத்துடலாம். ஸோ நம்ம வறுத்து வச்ச ரவையை நம்ம ஸ்டோவ் மேலே திருப்பி அந்த பேனை வச்சுட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம காய்ச்சி வச்ச சர்க்கரை பாகை இதில் ஊற்றிடலாம். ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு கம்ப்ளீட்டாக. நம்மளோட ரவை கூட நல்லா பிளெண்ட் ஆகிருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், அதாவது பால் பவுடர் சேர்க்குறேன். ஸோ பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பால் பவுடர் சேர்த்த உடனே நல்லா சேர்ந்து வந்துடுது, நல்லா பைண்ட் ஆகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். 1/2 கப் நெய் எடுத்தோம் இல்லையா, அதில் இன்னும் கொஞ்சம் மீதி இருக்குது, அதையும் நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஜஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்மளோட ரவா மிக்ஸ்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்குன்னு. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இது கொஞ்சம் நேரம் அப்படியே குக் பண்ணணும். அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள் உங்களுக்கு எப்படி வருதுன்னு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஏலக்காய் தூள் போட்ட உடனே ஆஹா நல்ல மணம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட டெக்ஸ்சர் பாருங்கள், நல்ல ஒரு ட்ராப்பிங் கன்சிஸ்டன்சி வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா டின், அதில் இது நம்ம ஊற்றிட்டு நம்ம செட் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், நெய்யெல்லாம் நல்லா சூப்பராக பிரிஞ்சு பேன்லேயே அப்படியே அழகாக செட்டாக இருக்குது பாருங்கள். போட்ட உடனே நல்லா குயிக்காக இதை ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. நம்மளுக்கு ஈவனாக செட் ஆகணும் இல்லையா. ஸோ போட்ட உடனே சட்டுன்னு இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அதுக்கு தான் நம்ம முன்னாடியே நம்ம பேனை முன்னாடியே நம்ம டின்னை ரெடி பண்ணி வைக்கிறோம்.
ஸ்வீட் இல்லைங்க, அதனால் நெய் கொஞ்சம் நான் தாராளமாக தான் போட்டிருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இங்கே நான் பாதாமும் பிஸ்தாவும் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது மேலே தூவி அப்படியே நான் செட் பண்ண போகிறேன். ஜென்டிலாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. சூடாக இருக்கும் போதே போட்டால் தான் உங்களுக்கு நல்லா உள்ள வரைக்கும் நல்லா செட் ஆகும். டின்னு சூடாயிடுச்சு. ஆஹா ஹா ஹா, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வாவ். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பேச்சுலாவில் செய்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து ஜஸ்ட் பேக் சைடில் எப்படி ஜஸ்ட் ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா செட் ஆகிடும். அது ஆக்சுவலி ஸ்பூனில் பண்ணுறது இன்னும் ஈஸியாக இருக்குது பாருங்கள். எனக்கே ரொம்ப ஈஸியாக இருக்குது. நல்லா உள்ள வரைக்கும் நல்லா செட் ஆகிடும் பாருங்கள். ஸோ பிஸ்தா பாதாம் போட்டு நல்லா செட் பண்ணியாச்சு. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம விட்டுறணும். செட் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மினிமம் 2 to 3 hours ஆகும். ஸோ இது டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே மூடி வச்சிடலாம். rava burfi நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கு. இப்போ நான் டின்லேருந்து ஜஸ்ட்டு மெதுவாக எடுக்க போகிறேன். பாருங்கள், நல்லா செட் ஆகிருக்கு. கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நான் வந்து ஃப்ளிப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம பீசஸாக வெட்டி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. rava burfi சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க பாருங்கள். நல்லா அழகாக பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்க, உள்ளே நல்லா சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வெளியில் நல்லா டெக்ஸ்சர் ரொம்ப அருமையாக இருக்குது. இது ரவையில் வச்சு செஞ்ச ஸ்வீட்டானு எல்லாரும் அசந்து போயிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது.
வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்கன்னா சட்டுன்னு இந்த ரவா பர்ஃபியை செஞ்சு நீங்கள் கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸி ரெசிபி. ஸ்வீட்டோட சேர்த்து ஏதாவது ஒரு சேவரி ஸ்நாக் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ வாங்க நம்ம சூப்பரான முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் 5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பை போட்டு நல்லா சிவக்க வறுக்கிறேன். ஸ்டோவை லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் ஈவனாக வறுப்படும். நல்ல கலர் வந்துடுச்சு. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடுங்க. உளுத்தம்பருப்பை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம்.
முறுக்கு மாவு பிசைய நான் 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட நம்ம வறுத்து அரைச்ச உளுத்த மாவை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் வேணும்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா மிளகாய்த்தூள் இல்லாமையும் நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1/2 டீஸ்பூன் ஓமம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து இது கூட 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி மாவு கூட மிக்ஸ் பண்ணுங்க. மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மெதுவாக ஸ்மூத்தாக பிசைங்க. மாவு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருந்தால் தான் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மாவு கலந்த உடனேவே நீங்கள் முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிருங்க. மாவு ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. நெக்ஸ்ட் முறுக்கு பிழியிற குழல் எடுத்து அதில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் குழலில் போடுற மாவு ஒட்டாமல் ஈஸியாக முறுக்கு பிழிய வரும். நான் இங்கே 2 பேட்டர்னில் முறுக்கு செய்ய பிளேட்ஸ் வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ஷேப் அச்சை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக முறுக்கு மாவு எடுத்து முறுக்கு குழல் சைஸ்க்கு தகுந்த மாதிரி உருட்டி அச்சில் போட்டுக்கோங்க. ஒரு அகலமான கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெயை காய வைங்க. முறுக்கு எடுக்கிற கரண்டியை லேசாக எண்ணெயில் டிப் பண்ணிக்கிறேன். இப்போது ஈஸியாக இந்த கரண்டி யூஸ் பண்ணி எப்படி முறுக்கு செய்கிறதுன்னு சொல்கிறேன். கரண்டியோட பேக் சைடில் தேவையான ஷேப் சைஸில் முறுக்கு சுற்றி அப்படியே கரண்டியை எண்ணெயில் விட்டுருங்க. இதை செய்யும்போது ஸ்டோவை மீடியம் லோலேயே இருக்கட்டும். நம்ம போட்ட முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கொதிக்கிறது நின்றுடுச்சுன்னா நம்ம முறுக்கு எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டோவ்லேருந்து எடுத்து தனியாக வச்சுருங்க.
நீங்கள் முறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கலந்து வச்ச மாவை லேசாக ட்ரையாக ஆன மாதிரி இருந்துருச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியை தடவிக்கோங்க, மறுபடியும் சாஃப்ட் ஆகிடும். ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம், லேசாக தடவுனா போதும். இன்னொரு விதமாக டைரெக்டாக குழல்லேருந்து கடாயில் செஞ்சிடலாம். உங்களுக்கு இப்படி ஈஸியாக இருந்தால் நீங்கள் இப்படியும் செஞ்சுக்கலாம். புதுசாக செய்கிறவங்க கரண்டியில் செய்கிறது பெட்டராக இருக்கும். நீங்கள் புதுசாக செய்ய ஆரம்பிக்கும் போது ஷேப் பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் செய்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
ரொம்பவே அட்டகாசமான ஸ்வீட் அண்ட் ஸ்நாக் காம்பினேஷன் பார்த்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் இது ரெண்டு ரெசிபீஸுமே ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.